ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் வார சம்பளத்தில் எப்படி பட்ஜெட் போட்டு 15 லட்சம் வரையும் சேவ் பண்ண முடியும் அப்படின்றத அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வார சம்பளம் வாங்குறவங்க நம்ம எப்படி பட்ஜெட் போட்டோம்னா நம்மளால் அதிகமாக பணம் சேவ் பண்ண முடியும், நம்ம தேவையும் பூர்த்தி செஞ்சுக்க முடியும்னு பார்க்க போகிறோம். ஒரு நாளைக்கு சம்பளம் 700 ரூபாயிலேருந்து 1200 ரூபாய் வரையும் நான் எழுதியிருக்கேன். வார சம்பளம் வாங்குறவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் அது மாதிரி ஒர்க் பண்ணுவோம், பெயிண்ட் ஒர்க் பண்ணுவோம். இது மாதிரி வந்து ஒர்க் பண்ணும் பொழுது நம்மளுக்கு வாரமான சம்பளம் கிடைக்கும். அந்த சம்பளத்தை நம்ம கரெக்டாக பட்ஜெட் போட்டோம்னா நம்மளால் பணத்தையும் சேவ் பண்ணிக்க முடியும், அதே நேரத்தில் நம்ம தேவையும் பூர்த்தி செஞ்சுக்க முடியும். ஒரு நாளைக்கு நான் மினிமம் 700 ரூபான்னு போட்டிருக்கேன். மேக்ஸிமம் 1200 ரூபா, 1500 ரூபா கூட மேக்ஸிமம் வாங்குறவங்க இருப்பாங்க. நம்ம வந்து 1200 ரூபா மேக்ஸிமம் போட்டிருக்கோம். 5 நாளைக்கு வேலை இருக்குன்னு வச்சுப்போம். 700 ரூபா சம்பளம் வாங்குறவங்க 5 நாளைக்கு எவ்வளோ சம்பளம் வாங்குவாங்கன்னா 3500 ரூபா. இதுவே 6 நாளைக்கு உங்களுக்கு வேலை இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் 5 நாளைக்கு மட்டும் பட்ஜெட் போடுங்க. அந்த 6வது நாள் பணத்தை நம்ம என்ன பண்ணலான்னு லாஸ்ட்டாக நான் சொல்லியிருக்கேன். இப்போது 5 நாளைக்கு வாரத்தில் வேலை இருக்குன்னா 700 ரூபா, ஒரு நாளைக்குன்னா 3500 ரூபா வாரமானால் நம்ம கையில் கிடைக்கும். மாதத்துக்கு 14,000 ரூபா நம்ம வாங்குவோம். இப்போது இந்த 3500 ரூபாயில் நம்ம 50% நம்மளுடைய தேவைகளுக்காக எடுத்து வைக்க போகிறோம். 50%னா எவ்வளோனா 1750 ரூபா. அந்த 1750 ரூபாவை நம்ம வாரமானால் நம்மளுடைய தேவைகளுக்கு ஸ்ப்ளிட் பண்ணி வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த 1750 ரூபாயில் நம்ம என்னென்னலாம் பண்ண முடியும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வார சம்பளம் வாங்குறவங்கன்னா மாதமானால் நம்ம எந்தெந்த செலவுகளுக்கு எவ்வளோ பணத்தை எடுத்து வைக்க போகிறோன்னு இது மாதிரி எழுதிக்கணும். நான் வந்து இந்த 3500 ரூபாய்க்கு ஏற்ற மாதிரி மாதத்துக்கு எவ்வளோ ஆகும், எவ்வளோ நம்ம தேவைகளுக்கு எடுத்து வைக்க முடியும் அப்படின்றத நான் எழுதியிருக்கேன். ரெண்ட்டுனா 1500 ரூபா அந்த அளவுக்கு தான் நம்மளால் மாதமானால் கொடுக்குற மாதிரி இருக்கும் இந்த சம்பளத்தில். கேஸு 800 ரூபா, EB 500 ரூபா, கிராசரி 1000 ரூபா. நம்ம ரேஷன் இல்லாமல் எடுத்து வைக்கணும். வெஜிடபிள்னால் 800 ரூபா தான் எடுத்து வைக்க முடியும் மாதமானால். கேபிள் 250 ரூபா, ஸ்கூல் ஃபீஸு 830 ரூபா. இந்த 830 ரூபாய் எதுக்கு போட்டிருக்கன்றதை நான் சொல்கிறேன். கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் படிக்க வைக்கலாம். ஒரு குழந்தைக்கு 5000 ரூபாய் ஃபீஸுனாலும் வருஷத்துக்கு 2 குழந்தைக்கு 10,000 ரூபாய் ஆகும். அப்போது 10,000 ரூபாவை நம்ம மாதமானால் எப்படி எடுத்து வைக்கலான்னா 830 ரூபாய் நம்ம எடுத்து வச்சாவே போதும். ஒரு வருஷத்தில் நம்மளால் 10,000 ரூபாய் சேவ் பண்ண முடியும். 2 குழந்தைகளுக்கு 5,000 5,000ன்னு சொல்லிட்டு ஸ்கூல் ஃபீஸை நம்மளால் பே பண்ண முடியும். இதுவே வந்து நீங்கள் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் இல்லாமல் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறீங்கன்னாலும் உங்களுக்கு ஃபீஸ் இல்லாமல் இருக்கும். அந்த பணம் நம்மளுக்கு சேவ் ஆகும். மொபைல் 600 ரூபாய் ரீசார்ஜுக்கு போட்டிருக்கேன். ஏன்னா இப்போல்லாம் மொபைல் ரீசார்ஜே அதிகமாகிடுச்சு, 299 ரூபாய் ஆகிடுச்சு. அதனால் 2 பேருக்கு 600 ரூபாய். ஸ்நாக்ஸு 400 ரூபாய் மாதத்துக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம். ரேஷன் 150 ரூபாய் மாதத்துக்கு எடுத்து வைக்கணும். இதெல்லாம் வந்து மாத செலவுகளுக்கு வாரம் 3500 ரூபாய், மாதத்துக்கு 14,000. 14,000த்தில் இவ்வளோ தான் நம்மளுடைய தேவைகளுக்கு ஒதுக்குற பணமாக இருக்கணும். இப்போ மாதத்துக்கு இவ்வளோ ஆகுதுன்னு நம்ம போட்டாச்சு. இந்த மாதத்துக்கு ஆக வேண்டிய பணத்தை வார சம்பளம் வந்த உடனே எப்படி எடுத்து வைக்கலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். 1500 ரூபாய் வாடகையில் இருக்கிறோம் அப்படின்னா 375 ரூபாய் இந்த 1750 ரூபாயில் எடுத்து வைக்கணும். ஒரு வாரத்துக்கு 375 ரூபான்னா 4 வாரத்துக்கு நம்மளால் 1500 ரூபாய் கட்ட முடியும் ரெண்ட்டு. கேஸு 800 ரூபா போட்டிருக்கேன். வாரத்துக்கு 200 ரூபா, 4 வாரத்துக்கு 800 ரூபா வந்துடும். ஈபி 500 ரூபா, 125 ரூபா ஒரு வாரத்துக்குன்னா 500 ரூபா நம்ம மாதமான கட்டுறதுக்கு கரெக்டாக ஆகிடும். கிராசரி 1000 ரூபா. கிராசரி 1000 ரூபான்னா நம்ம ஒரு வாரத்துக்கு 250 ரூபாய் எடுத்து வச்சோன்னா 4 வாரத்துக்கு 1000 ரூபாய் வந்துடும். கிராசரி எல்லாம் வாரம் வாரம் வாங்குறவங்க இந்த 250 ரூபாய் கொண்டு போய் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் சந்தைலாம் போடுவாங்க. அந்த சந்தையில் நம்ம வாங்கிக்கிட்டு வர முடியும். இதுவே மாதமானால் நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா 250 ரூபாய் 250 ரூபாய் எடுத்து வச்சிங்கன்னா 4 வாரத்துக்கு 1000 ரூபாய் நம்மளுக்கு சரியாக போயிடும். அதோடு வந்து நம்ம ரேஷன் பொருளையும் வாங்கி யூஸ் பண்ணலாம். ரேஷனில் வந்து எண்ணெய், பருப்பு, சர்க்கரை, கோதுமை, அதோடு பார்த்திங்கன்னா எக்ஸஸாக நம்மளுக்கு பொருளெல்லாம் கிடைக்கும், சோப்பெல்லாம், அது மாதிரி பொருளெல்லாம் வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரேஷன் அரிசியும் நம்ம சாப்பிட்றது தப்பு கிடையாது. நாங்கள்லாம் சின்ன வயசில் ரேஷன் அரிசி சாப்பிட்ருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி குழம்பு செய்யணும். இப்போ ரேஷன் அரிசி சாப்பிட்றோன்னா அதுக்கேற்ற மாதிரி எப்படி செய்வாங்கன்னா, எங்கள் வீட்டில் கருவட்டு குழம்பு செய்வாங்க, அதோட புளி சாதம், இது மாதிரி மிக்ஸ் பண்ணுற சாதம்லாம் செய்வாங்க. அப்போ அந்த ரேஷன் அரிசிக்கு கரெக்டாக இருக்கும். இதுவே வந்து ரேஷனில் கொடுக்குற பச்சரிசினா பொங்கல் செய்வாங்க, உப்புமா பொங்கல் செய்வாங்க, புட்டு, இது மாதிரியெல்லாம் எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அது மாதிரியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மைதாலாம் கூட ரேஷனில் கிடைக்கும், அதை வாங்கி நம்ம ஸ்நாக்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். போண்டா அது மாதிரி செஞ்சுக்கலாம். வெஜிடபிள் 800 ரூபா, ஒரு வாரத்துக்கு 200 ரூபா, 4 வாரத்துக்கு 800 ரூபா எடுத்து வைக்கணும். 200 ரூபா வாரத்துக்கு எப்படிங்க வாங்க முடியும்னா, நான் ஒரு ட்ரிக் உங்களுக்கு சொல்கிறேன். எங்கள் வீட்டாண்ட இருக்கவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா லோவர் மிடில் கிளாஸாக இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் எப்படி வெஜிடபிள் வாங்குவாங்கன்னா, அந்த பேக்கெட்டில் இருக்கும் பார்த்திங்களா 10 ரூபா 10 ரூபா வெஜிடபிள், அது மாதிரி தான் வாங்குவாங்க. 5 வெஜிடபிள் வாங்கினா 5 நாளைக்கு சரியாக போயிடும். வெங்காயம் தக்காளி அதிகமாக விலை இருந்தாலும் 150 ரூபாய்க்கு வாங்கின்னு வந்துடுவாங்க.
இன்னொரு ட்ரிக்கு எங்கள் வீட்டாண்ட இருக்க ஹோம் மேக்கர்ஸ் என்ன ஃபாலோ பண்ணுவாங்கன்னா, நைட்டு 8:30 மணி 9 மணிக்கு மேலே கடைக்கு போவாங்க. அப்படி போகும் பொழுது கடை க்ளோஸ் பண்ணுற டைம் இல்லைங்களா, அந்த டைமில் நிறைய வெஜிடபிள்லாம் வந்து கம்மி விலைக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டு வரவங்களும் இருக்கிறாங்க. அது மாதிரியெல்லாம் வாங்கிக்கிட்டு வருவாங்க. இந்த ட்ரிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களால் வந்து 9 o'clock மேலே போய் வெஜிடபிள் வாங்க முடியும்னா குறைவாக கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி உங்களால் 9 o'clock மேலே போக முடியாது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இது மாதிரி பேக்கெட்டில் 10 ரூபாய் 20 ரூபாய் பேக்கெட் வாங்கினா நம்மளுக்கு வாரத்துக்கு 200 ரூபாய்க்கு வெஜிடபிள்ஸ் சரியாக போயிடும். கேபிள் 250 ரூபான்னா மாதத்துக்கு ஒரு வாரத்துக்கு 63 ரூபாய் எடுத்து வைக்கணும். ஸ்கூல் ஃபீஸு ஆல்ரெடி சொல்லிட்டேன். 830 ரூபான்னா ஒரு வாரத்துக்கு 208 ரூபாய் எடுத்து வைக்கணும். 4 வாரத்துக்கு 830 ரூபாய். மொபைல் நம்ம ரீசார்ஜ் பண்ணோன்னா ஒரு வாரத்துக்கு 150 ரூபா, 4 வாரத்துக்கு 600 ரூபா. ஸ்நாக்ஸு 400 ரூபா, ஒரு வாரத்துக்கு 100 ரூபா, 4 வாரத்துக்கு 400 ரூபா. ஸ்நாக்ஸை கம்மி பண்ணுறதுக்கு நம்ம இன்னொரு ட்ரிக் என்ன யூஸ் பண்ணலான்னா, ரேஷனில் கிடைக்கிற கோதுமை, ரவை, அதோட பார்த்திங்கன்னா இந்த பருப்புங்கள்லாம் கிடைக்கும், மூக்கடலை, கருப்பு மூக்கடலைலாம் கிடைக்கிறதெல்லாம் வாங்கி நம்ம ஸ்நாக்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டாண்டெல்லாம் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கோதுமை மாவு, மைதா மாவு இதெல்லாம் ரேஷனில் கிடைக்கும் பொழுது அதில் வந்து இந்த இனிப்பு போண்டாலாம் செய்வாங்க. அது மாதிரியெல்லாம் செஞ்சு பசங்களுக்கு கொடுப்பாங்க. நான் டியூஷன் எடுக்கும் பொழுது அங்கே இருக்கிற பசங்கள்லாம் வருவாங்களா, அப்போது எங்கள் வீட்டில் செஞ்சாங்கக்கா ரேஷனில் வாங்கின பொருளில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த மைதா மாவில் செஞ்ச போண்டாலாம் எடுத்துகிட்டு வருவாங்க. போண்டாவில் வெல்லம், அதோட பனானா இதெல்லாம் போட்டு செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க எனக்கு. நான் டியூஷன் எடுக்கும்போது நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரேஷன் பொருள் 150 ரூபா. வாரமானால் எவ்வளோ எடுத்து வைக்கலான்னா 38 ரூபாய் எடுத்து வச்சாவே போதும். 150 ரூபா மாதத்துக்கு நம்ம கையில் பணம் இருக்கும். இவ்வளவும் நம்ம அந்த 1750 ரூபாயில் வாரமானால் நம்ம எடுத்து வைக்கும் பொழுது மாத செலவுகளுக்கு கரெக்டாக நம்மளால் எடுத்து வைக்க முடியும். இந்த 1750 ரூபாயிலேயே நம்ம இது மாதிரி எடுத்து வச்சோம்னா எவ்வளோ ஆகுதுன்னா 1709 ரூபா தான் ஆகுது. 41 ரூபா மீதி ஆகுது. இந்த பணத்தை நம்ம அப்படியே கையில் வச்சுக்கலாம், ஒரு எமர்ஜென்சி மாதிரி. இது வந்து நம்ம ஒரு 50% தேவைகளுக்கு எடுத்து வச்ச பணம். அவசியத்துக்கு வந்து 30% நம்ம இந்த வார செலவில் வார சம்பளத்தில் எப்படி எடுத்து வைக்கலாம், 20% சேவிங்ஸை நம்ம எப்படி எடுத்து வைக்கலான்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவசியமான தேவைகளுக்கு 30% ஒதுக்கணுன்றாங்க இல்லைங்களா. இந்த 30% எப்படி எடுத்து வைக்கலான்னா, இந்த 3500 ரூபாயில் 50% தேவைகளுக்கு எடுத்து வச்சு அதில் நம்ம பட்ஜெட் போட்டோம். இப்போ 30% எவ்வளோ வரும்னா 1050 ரூபா. இந்த 1050 ரூபா நம்மளுடைய அவசியமான தேவைகளுக்கு வாரமான ஸ்ப்ளிட் பண்ணோம். மெடிக்கலுக்கு வந்து வாரமான 500 ரூபாய் எடுத்து வச்சிடணும். 4 வாரத்துக்கு எடுத்து வச்சா மாதத்துக்கு 2000 ரூபாய் மெடிக்கலுக்கு நம்ம கையில் வச்சுருக்கணும். ஏன்னா இப்போல்லாம் டாக்டர்கிட்ட போனாலே 500 ரூபா 600 ரூபா டாக்டர் ஃபீஸே ஆகிடுது. அதோட மெடிசன்லாம் எழுதுனாவே 1000 ரூபாய் 1500 ரூபாய் ஆகிடுது. அதனால் நம்ம 2000 ரூபாய் வரா மாதிரி இந்த அவசியத்துக்கான பணத்தில் 1050 ரூபாயில் 500 ரூபாய் எடுத்து வச்சிடணும். எமர்ஜென்சி கேஷாக நம்ம 150 ரூபாய் எடுத்து வைக்கணும். 4 வாரத்துக்கு 600 ரூபாய் நம்ம கையில் இருக்கும். பெட்ரோல் 200 ரூபாய், 4 வாரத்துக்கு 800 ரூபாய் நம்ம கையில் இருக்கும். கிஃப்ட்டு, மொய், நம்ம வீட்டில் பர்த்டே, ஃபெஸ்டிவலு, ஃபங்க்ஷன் இது மாதிரி வரும் இல்லைங்களா, அதுக்கு மட்டும் நம்ம வாரமான 200 ரூபாய் எடுத்து வச்சா 4 வாரத்துக்கு 800 ரூபாய் நம்ம கையில் இருக்கும். இதெல்லாம் வந்து அவசியமான ஒரு தேவை. இந்த தேவை வந்து இல்லாமல் இருக்கவே கூடாது. அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எந்த ஒரு எமர்ஜென்சியும் எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோன்னாலும் தடை இல்லாமல் போக முடியும். இதுக்கு நம்ம 1050 ரூபாவை இது மாதிரி நம்ம ஒவ்வொரு வாரமும் எடுத்து வைக்கும் பொழுது நம்மளுடைய அவசியமான தேவையை நம்மளால் நிறைவேற்றிக்க முடியும். இந்த பட்ஜெட்டில் நான்வெஜ்ஜே நீங்கள் போடலைன்னு நிறைய பேர் கேட்பீங்க. நான்வெஜ்ஜுக்கு நான் என்ன ஒரு பிளான் வச்சுருக்கேன்னா, இப்போ ஸ்கூல் ஃபீஸ் இருக்கு இல்லைங்களா, இது வந்து ஸ்கூல் ஃபீஸ் இல்லைன்னா இந்த 830 ரூபாவை நம்ம வாரமானா யூஸ் பண்ணிக்கலாம். 250 ரூபாய் 250 ரூபான்னு சிக்கனு அது மாதிரி மட்டன் எதனா வாங்கிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வேளை உங்களுக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸு நான் பே பண்ணணும், இந்த அமௌண்ட்டு வந்து என்னால் எடுத்து நான்வெஜ்ஜுக்கு யூஸ் பண்ண முடியாது அப்படின்ற பட்சத்தில் அவசியமான தேவை இருக்கு இல்லைங்களா, இந்த அவசியமான தேவையில் மெடிக்கலுக்கு நம்ம 2000 ரூபாய் மாதமான எடுத்து வைக்கிறோம். எல்லா மாதத்துலேயும் நம்மளுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா எப்பாவது தான் உடம்பு சரியில்லாத வரும். அப்படி இருக்கும் பொழுது நம்மளுக்கு இந்த 2000 ரூபாயில் நம்மளால் எவ்வளோ அமௌண்ட்டு வந்து மெடிக்கலுக்குன்னு தனியாக எடுத்து வச்சுட்டு மீதி அமௌண்ட்டை நம்மளால் நான்வெஜ்ஜுக்கு யூஸ் பண்ணிக்க முடியுமோ யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 1000 ரூபாய் மெடிக்கலுக்கு எடுத்து வச்சுட்டு 1000 ரூபாவை நீங்கள் 4ஆக ஸ்ப்ளிட் பண்ணி ஒவ்வொரு வாரமும் 250 250 250ன்னு நீங்கள் சிக்கன் கூட 1 kg வாங்கிக்கலாம் அல்லது மட்டன் வாங்கிக்கலாம். இது மாதிரி கூட நீங்கள் நான்வெஜ்ஜுக்கு பணத்தை ஸ்ப்ளிட் பண்ணிக்க முடியும். சேமிப்பு 20%, 3500 ரூபாயில் 20% 700 ரூபா. 700 ரூபா சேமிப்பு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் வாரமானா. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, 5 நாளுக்கு மட்டும் நம்ம பட்ஜெட் போட்டிருக்கோம். 6வது நாள் பணத்தை என்ன பண்ணலான்னு 6வது நாள் பணத்தை இந்த சேவிங்ஸோடு ஆட் பண்ணிடுறேன். 6வது நாள் சேவிங்ஸ் பணம் 700, 6வது நாளில் சம்பள பணம் 700 ப்ளஸ் சேவிங்ஸ் 700, ரெண்டுத்தையும் சேர்த்தா 1400. இந்த 1400 ரூபாவை தான் நம்ம சேவிங்ஸாக பண்ண போகிறோம். இந்த 1400 ரூபாயில் என்ன சேவிங்ஸு பண்ண முடியும், அவ்வளோ பெரிய அமௌண்ட்டெல்லாம் கிடைக்காதுன்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பீங்க. நம்ம மைண்டில் ஒன்றே ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். மிடில் கிளாஸ் கிட்ட பணம் கம்மியாக இருக்கலாம், ஆனால் வந்து டைம் அதிகமாக இருக்குது. சின்ன அமௌண்ட்டை லாங் டேர்மாக போடும் பொழுது அதை பெரிய அமௌண்ட்டாக மாறணும்னு நிறைய பேருக்கு தெரியாது. சின்ன அமௌண்ட்டு இதை என்ன சேவ் பண்ணுறது சேவ் பண்ணுறதுன்னு இப்படி நினச்சே நம்ம நிறைய பேர் சேவிங்ஸே பண்ணாமல் இருக்கோம். அதனால் நம்ம சின்ன அமௌண்ட்டை லாங் டேர்மாக போட போகிறோம். இந்த 1400 ரூபாவை லாங் டேர்மாக போட்டோம்னா நம்மளால் கண்டிப்பாக 15 லட்சம் வரையும் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இந்த 1400 ரூபாவை எப்படி ஸ்ப்ளிட் பண்ணலான்னா, வாரமானா 500 ரூபா செல்வ மகள் சேமிப்பு திட்டத்துக்கு எடுத்து வைக்க போகிறோம். 2 குழந்தை இருந்துச்சுன்னா 1000 ரூபாய் 1000 ரூபாய் போடுங்க. இதுவே ஒரே ஒரு பெண் குழந்தை இருக்குன்னா 2000 ரூபாய் மாதமானா நம்ம போட போகிறோம். அதுக்கு வந்து இந்த 1400 ரூபாயில் 500 ரூபாய் வாரமானா எடுத்து வைக்க போகிறோம். பிபிஎஃப்க்கு ஒரு 250 ரூபாய் வாரமானா எடுத்து வைக்க போகிறோம். 4 வாரத்துக்கு 1000 ரூபாய். கோல்டுக்கு 500 ரூபாய் வாரமானா எடுத்து வைக்க போகிறோம். 4 வாரத்துக்கு 2000 ரூபாய். 150 ரூபாய் வாரமானா நம்ம சேவிங்ஸ்க்கு எடுத்து வைக்க போகிறோம். 600 ரூபாய் மாதமானா போட போகிறோம். நம்ம இன்சூரன்ஸுன்னு ஒன்று போட்டதே கிடையாது மிடில் கிளாஸ், அதுக்கெல்லாம் பெரிய அமௌண்ட் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம கவர்மெண்ட்டே நிறைய இன்சூரன்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கு. போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸுன்ட்டு. இந்த போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸில் நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை பே பண்ணால் போதும். 350 ரூபா 150 ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஆக மொத்தம் 500 ரூபாய் இருந்தாவே நம்மளுக்கு ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸும் லைஃப் இன்சூரன்ஸும் நம்மளுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரியாது. நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போய் விசாரிச்சுட்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் பணம் கட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறை கட்டினீங்கன்னாவே போதும். அல்லது நீங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் அமௌண்ட்டு வச்சுருந்தாவே வருஷத்துக்கு ஒரு முறை ஆட்டோ டிடெக்ஷன் பண்ணிப்பாங்க. அதனால் நம்மளும் மிடில் கிளாஸாக இருக்கும், நம்மளாலேயும் இன்சூரன்ஸ் போட முடியும். நம்ம கவர்மெண்ட்டு கொடுத்துருக்கு, அதை நம்ம யூஸ் பண்ணிப்போம். இது மாதிரி நம்ம வந்து வாரமான ஸ்ப்ளிட் பண்ணி அமௌண்ட்டை போடும் பொழுது மாதமான எவ்வளோ அமௌண்ட்டு போடுவோம்னா, செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் 2000 போடும் பொழுது 15 வருஷம் நம்ம போடணும். இந்த 15 வருஷன்றது பார்த்திங்கன்னா லாங் டேர்மு. இந்த லாங் டேர்மில் தான் இந்த சின்ன அமௌண்ட்டை பெரிய அமௌண்ட்டாக மாற்ற முடியும். 2000 ரூபாய் போட்டிங்கன்னா 15 வருஷம் கழித்து உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கும்னா 6 லட்ச ரூபாய் வரையும் கிடைக்கும். அதோட ப்ளஸ் ஒரு 7 வருஷம் 21 வருஷம் நீங்கள் அமௌண்ட்டை வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இதை விட ஒரு 7.5 லட்சம் வரையும் கிடைக்கிறதுக்கு சான்ஸு இருக்குது. பிபிஎஃப்னு பார்த்திங்கன்னா நம்ம மாதமானா 1000 ரூபாய் போட்டோம்னா 15 வருஷத்துக்கு நம்ம போட்டுக்கிட்டே வரும் பொழுது 3.5 லட்சம் வரையும் கிடைக்கும். ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா இதுவே வந்து நம்மளுக்கு 11 லட்சம் வரையும் வந்துடும். கோல்டில் நம்ம ஒரு 2000 மாதம் போடுறோன்னா வருஷத்துக்கு 2.5 கிராம் வரையும் நம்மளால் சேவ் பண்ண முடியும். இந்த வருஷமே பார்த்திங்கன்னா ஒரு கிராம் 10,000 ரூபாய் போயிடுச்சு. இதுவே இன்னும் 5 வருஷம் கழித்து பார்க்கும்போது ஒரு கிராம் 20,000. அப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இதிலே ஒரு 5 லட்சம் 6 லட்சம் வந்துடும். ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு 15 லட்சம் வரையும் நம்மளால் சேவ் பண்ண முடியும் இந்த சின்ன அமௌண்ட்டை லாங் டேர்மாக போடும் பொழுது. சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் நம்ம 600 ரூபா 600 ரூபா போட்டுக்கிட்டே வரும் பொழுது வருஷத்துக்கு ஒரு தடவை ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ் கட் ஆகிடும், லைஃப் இன்சூரன்ஸ் கட் ஆகிடும், மீதி இருக்கிற பணம் சேவிங்ஸாக இருக்கும். ஒரு 5 வருஷம் போட்டாவே நம்மளால் வந்து 35,000 வரையும் சேவிங்ஸாக வச்சுருக்க முடியும். இப்படி தாங்க நம்ம மிடில் கிளாஸாக இருந்துக்கிட்டு நம்ம ஒரு சின்ன அமௌண்ட்டை லாங் டேர்மாக போடலாம். மிடில் கிளாஸ்க்கு நிறைய டைம் இருக்குது, பணம் தான் குறைவாக இருக்குது. அந்த குறைவான பணத்தை நம்ம லாங் டேர்மாக போடும் பொழுது நம்மளும் லட்சாதிபதியாக மாற முடியும். டைம்ன்றது பார்த்திங்கன்னா ப்ரீஷியஸ். அதை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது அது நம்மளுக்கு பணத்தை சம்பாரித்து கொடுக்கும். நம்மக்கிட்ட டைம் இருக்குது, நீங்கள் சின்ன அமௌண்ட்டை போட்டு பாருங்கள், கண்டிப்பாக நம்மளும் ஒரு நாளில் லட்சாதிபதி ஆகும். இந்த சேவிங்ஸும் இந்த பட்ஜெட்டும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேவிங்ஸ் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, இந்த பட்ஜெட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.